சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார்.
இப்போ பாஜக தலைவராக இருக்கிற அண்ணாமலை லண்டனுக்கு வந்து மேற்படிப்புக்காக போறார்.
எப் ஆ சார். ஆமா, அரசியல் அரசியல் படிப்பு அடி அரசியல் சம்பந்தமா சொல்.
அரசியல் பாந்து ஏற்கனவே நிறைய படிச்சிட்டாரு, அது ஒரு விஷயம்.
ஆ ஆ ஆ ம்
அதனால படிப்புக்காக போறார். அங்கே ஏழு வாரம், ரெண்டு மூணு மாசம் ஆயிடும்னு வைங்களேன்.
ஆ சரிங்க சார்.
ரெண்டு மாசம் படிப்புக்காக போறாரு.
ம்
அதனால தமிழ்நாடு பிஜேபிக்கு வந்து அகில இந்திய பிஜேபி என்ன பண்ணிருக்காங்கன்னா, தமிழ்நாடு பாஜகவுக்கு ஒரு ஒருங்கிணைப்பு குழு ஒன்று அமைச்சிருக்காங்க.
ம் சரிங்க சார்.
அந்த ஒருங்கிணைப்பு குழுவில் வந்து ஹெச் ராஜா தலைவர், காரைக்குடி ஹெச் ராஜா தலைவர், சக்கரவர்த்தி கனக சபாபதி, முருகானந்தம், ராம சீனிவாசன், எஸ் ஆர் சேகர்னு
ஆ ஆ
ஒரு ஐந்து பேர் உறுப்பினர்கள்.
சரிங்க சார். ம்
மொத்தம் ஏழு பேர் கொண்ட ஒருங்கிணை ஒருங்கிணைப்பு குழுவுக்கு ஹெச் ராஜா தலைவராக இருக்கார்.
சரிங்க சார்.
ஹெச் ராஜாவும் அண்ணாமலைக்கு முன்னோடி தான் அவரு.
ஆமா.
அடாவடியா பேசுறதுலையும் மைக்கு வந்தா கிடைச்சா என்ன வேணாலும் சொல்லாங்கிறதுலையும் அண்ணாமலையோட முன்னோடி தான் ஹெச் ராஜா.
ஆ சரி.
அதுல ஒன்றும் இது கிடையாது.
ம் பிரச்சனை இல்லை.
இந்த இடத்து இந்த இடத்துல தமிழிசையோட விஷயம் என்னங்கிறது வருது.
ம் ஏன் சார் என்னாச்சு அவங்களுக்கு? என்னாச்சு சார் அவங்களுக்கு? அவங்க அவங்க நல்லா தானே சார் பண்ணிட்டு இருந்தாங்க.
அவங்க நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பிஜேபியில வந்து அவங்க தன்னோட வாழ்க்கையில வந்து மருத்துவக் கல்லூரி முடிஞ்சதையுமே மருத்துவ படிப்பு முடிஞ்சதையுமே பிஜேபிக்கு வந்து பல தளங்கள்லையும் ஒர்க் பண்ணவங்க, பல ப பதவிகளையும் வகித்தவங்க.
ஆ ஆ ம் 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 ம்
ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பாஜக தலைவராகவும் ஆனாங்க, மாநில தலைவராகவும் ஆனாங்க தமிழிசை.
ம் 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 ம்
தமிழிசை பாஜக தலைவர் ஆனதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் வேகம் எடுத்தது,
ஆமா, தெரியவே ஆரம்பிச்சிச்சு கொஞ்சம் வெகுஜனமா போய் சேர.
கொஞ்சம் வேகம் எடுத்தது. அந்த அவங்களோட துடுக்குத்தனமான பேச்சு, அவங்களோட சுற்றுப்பயணம், அவங்களோட விஷயமெல்லாம் வந்து கொஞ்சம் தமிழக பாஜக கொஞ்சம் பரவாயில்ல தெரிய ஆரம்பிச்சது.
ஆ ம் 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 ம்
மாநகரங்கள்ல மட்டுமே அடங்கியிருந்த தமிழ் பிஜேபி நகரங்களுக்கும் கொண்டு வந்து சேர்த்ததுல தமிழிசைக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு.
ஆ பங்கு. ஆமா, உண்மைதான் சார், உண்மைதான் சார்.
இந்த மாதிரி யோசிக்கும் போது மாநகரம் நகரத்துல மட்டுமே தேங்கி இருந்த ஒரு பிஜேபிய கிராமங்கள் லெவலுக்கும் கொண்டு போன ஒரு பெருமை வந்து அண்ணாமலைக்கு உண்டு.
ம் ஆ ம் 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 ம்
அதை மறுக்கவே முடியாது. அவரோட கடுமையான உழைப்பும் கடுமையான அலைச்சலும் தமிழ்நாடு பிஜேபியை வந்து கிராம லெவல்லையும் கிளைகள் உருவாக்கி கிராமங்கள்லையும் அந்த பிஜேபி கொடியை பறக்க விட்டது அண்ணாமலையோட பெரிய சாதனை.
ம் ம் ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
அதெல்லாம் வேற விஷயம்.
ஆ சரிங்க சார்.
அப்படி இருக்கும்போது தமிழிசையோட விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க எதுவுமே இது வரைக்கும் வந்து எம்எல்ஏ நின்னாலும் சரி எம்பி நின்னாலும் சரி அவங்க தோத்து தான் இருக்காங்களே தவிர ஒரு தேர்தலில் அவங்க வெற்றி வாய்ப்பை இழந்துட்டாங்க எப்பயுமே.
ம் இல்ல இது ஆமா. ஆ
பல பல நேரங்கள்ல.
ம் ம் ம்.
அவங்களுக்கு வந்து நியமனம் தான் சரியா வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருந்தாலும் ஆளுநரா நியமிச்சாங்க தெலுங்கானா மாநிலத்துக்கு.
ஆ சரிங்க சார். ம் ஆமா, தெலுங்கானா இருந்தாங்க, அப்புறம் பாண்டிச்சேரிக்கு கூடுதலா இருந்தாங்க.
அது ஒரு அது ஒரு நல்ல விஷயம். அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி துணை துணை மாநிலராகவும் துணை மாநில ஆளுநராகவும் கூடுதல் பொறுப்பை கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ சரிங்க சார்.
ரெண்டுமே அந்த மாதிரி பறந்து பறந்து போய் நல்லா பார்த்துட்டு வந்தாங்க.
ஆ
அப்படி இருக்கும்போது அவங்களோட பதவி காலம் முடியறதுக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி மோடியை போய் தனிப்பட்ட முறையில தனி சந்திச்சு சொல்றாங்க, இப்படி இன்னும் ஆறு மாசம் தான் இருக்கு, எனக்கு ஆளுநர் பொறுப்பு வேற ஏதாவது ஒரு மாநிலத்துல போட்டு கொடுங்க, இல்ல அங்கேயே நீடிச்சு கொடுங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க.
ம் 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 ம்
அதை வந்து மோடி வந்து தவிர்த்துறாரு.
ம்.
இது வந்து எம்பி எலெக்ஷன் முன்னாடி நடந்த விஷயம்.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
இப்போ எம்பி எலெக்ஷன் முன்னாடி நடந்த விஷயம் இது. அவங்க முயற்சி பண்றாங்க, இன்னும் ஒரு ஆறு மாசம் பதவி காலி ஆயிடுங்கவும் போய் முன்னெச்சரிக்கையா கேட்கறாங்க.
ம் ம் கிடைக்கல. ஆ
அந்த முயற்சியில அவங்க தோத்துறாங்க.
சரிங்க சார்.
இவங்களோட தவிப்பு அங்கேயே ஆரம்பமாயிடுது.
ம் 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 ம்
அந்த தவிப்பு என்ன ஆகுதுன்னா, தேர்தல் அறிவிச்சதையும் அறிவிக்கிறது அறிவிக்கிற சமயத்துல இவங்க வந்து தன்னோட ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்றாங்க.
ம். சரிங்க சார்.
ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு எப்படி இருந்தாலும் எனக்கு வந்து எம்பி சீட்ல ஒண்ணு வேணும்னு கேட்கவும் மயிலாப்பூர் எம்பி சீட் அவங்களுக்கு தர்றாங்க.
ம் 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 ம்
மயிலாப்பூர் எம்பி சீட்ல கொடுத்ததுக்கப்புறம் தமிழ்நாடு பிஜேபி வந்து எந்த தொகுதியிலுமே எம்பி ஜெயிக்கல.
ம். ஆமா.
அது வந்து அவங்களோட எதிர்பார்ப்புக்கு பெரிய தமிழிசைக்குன்னு இல்லை, தமிழக பாஜகவுக்குன்னு இல்லை, அகில இந்திய பாஜகவுக்கு ஒரு பெரிய பலத்த அடி அது.
ம் எல்லாத்துக்குமே ம் அதிர்ச்சி தான் உங்களுக்கு. எப்படி நடக்காம.
அவங்க என்ன ஒரு கணக்கு போட்டாங்கன்னா, அதிகபட்சமா இல்லாட்டியும் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மூணு சீராவது ஜெயிச்சிடுவாங்க அப்படின்னு நினைச்சாங்க.
ம் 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 ம்
ரெண்டு மூணு எம்பியாவது வந்துடுவாங்க, ஒரு லேபிள் அந்த கலர் நம்ம தமிழ்நாடுன்னு மேப்ல வந்து பிஜேபி கலர் கொஞ்சம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சு வச்சிருந்தாங்க.
ம் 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 ம்
நாற்பதுக்கு நாற்பதே திராவிட கட்சியோட கூட்டணி வரவும் திமுகவோட கூட்டணி வரவும் உங்களுக்கு பலத்த அடி.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் இந்த அம்மா வந்து ஒருவேளை ஏ அதிமுகவோட கூட்டணி சேர்ந்திருந்தா கூட ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து சொன்னாங்க.
ம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
அது கூட இல்லாம நம்ம பிஜேபியோட இணையதள லிங்க் வந்து ரொம்ப இதா செயல்படுது, அது சரியா செயல்படல, தேவையில்லாத விஷயமெல்லாம் வெளிப்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசவும் அண்ணாமலை இதனால கோபமாயிட்டார்.
ம் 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 ம்
அண்ணாமலை தன்னோட கோபத்தையும் தன்னோட இதையும் வந்து அமித்ஷா கிட்ட பதிவு பண்ணேன்.
ம்
எம்பி எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சந்திரபாபு நாயுடு ஆந்திராவில் முதல்வர் ஆகிறார் எம்எல்ஏ எலெக்ஷன் மூலமா.
ம் ம்
அப்ப அவரோட பதவியேற்பு விழாவுக்கு இந்த அம்மாவும் தமிழிசையும் போறாங்க.
ம்
தமிழிசையும் போகும்போது மேடையில வந்து அமித்ஷாவை கிராஸ் பண்ணி போயிடுறாங்க தமிழிசை.
ம். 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 ம்.
அப்புறம் கூப்பிட்டு பேசுறாரு.
ம்.
கூப்பிட்டு பேசும்போது அவரோட முகபாவனையும் கை விரல் அசைப்பும் ஏதோ கண்டிக்கிற மாதிரி இருக்காது, யூகங்களா கூட இருக்கலாம்.
ம். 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 ம்.
ஆனா அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டாங்கிறது அந்த ரெண்டு பேரோட மனசாட்சிக்கு தான் தெரியும்.
தெரியும். ஆ ஆ ஆ.
அமித்ஷாவோட மனசாட்சிக்கும் தமிழிசையோட மனசாட்சிக்கு தான் தெரியும் என்ன பேசிக்கிட்டாங்கிறது.
ம். தெரியும். ம். ம்.
ஆனா அந்த துணி என்னன்னா ஒரு கண்டிப்பு துணி தான் அதுல இருந்துச்சே தவிர வேற எதுவும் விசாரி விசாரிக்கிற துணியே இல்லை.
ம். ம். இரு ஆ. துணி இல்ல இல்ல இல்ல.
அது கண்டிப்பு துணி, கரார் துணி தான் இருந்துச்சு.
ஆ. ம்.
அப்படி இருக்கும்போது இவங்க தோத்துட்டாங்க.
ம்.
இப்ப அதுக்கப்புறம் வந்து எம்பி எலெக்ஷன்ல ஆனதுக்கப்புறம் வந்து அண்ணாமலை வந்து வெளிநாடு போறதா ஒரு செய்தி வரும்.
ம்.
ஒருவேளை தமிழ்நாடு பிஜேபி தலைவரா நம்மளை நியமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவங்க கிட்ட இருந்தது
ம்.
தமிழிசைக்கு.
ம். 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 ம்.
இப்ப தமிழிசை மட்டும் இல்ல, காங்கிரஸ்ல இருந்து போன விஜயதாரணி இருக்காங்கல்ல, விளவங்கோடு எம்எல்ஏ,
ம். அவங்க கூட ஆ, அவங்களும் அதை ஆசைப்பட்டாங்க.
அவங்களும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அவங்களுக்கு வந்து எம்பி சீட் கிடைக்குன்னா காங்கிரஸ்ல இருந்து அங்க போனாங்க. எம்எல்ஏவா இருந்தவங்க இவங்க ஆளுநர் பதவி எப்படி ராஜினாமா பண்ணிட்டு தமிழிசை வந்தாங்களோ அது போல அந்த அம்மா எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பிஜேபிக்கு போகுது.
ம். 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 ம்.
பிஜேபி போனதுக்கு அப்புறம் அவங்க எந்த ஒரு வாய்ப்புமே கொடுக்கல.
ம்.
இப்போ ஒரு பொது மேடையில அவங்க அவங்க கட்சி மேடையில அவங்க சொல்றாங்க, நான் இங்க வந்து ஆறு மாசம் ஆச்சு, நான் ஒரு எதிர்பார்ப்போட தான் வந்தேன், இது வரைக்கும் எனக்கு எந்த விதமான பதவியும் வழங்கல அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா வெளிப்படையாவே சொல்றாங்க.
ம். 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 சொல்றாங்க, சொல்லிட்டாங்க, சொல்லிட்டாங்க. ஆ ஆ ஆ.
ஆக இந்த தவிர்ப்புகளும் இந்த த தவிப்புகளும் பிஜேபியில தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு.
ஆ. ஓ, ஓகே ஓகே ஓகே, புரியுது சார், புரியுது சார். ஆ ஆ ஆ.
இப்ப இந்த ஆறு பேர்ல வந்து ஒரு எம்எல்ஏ கூட இல்ல.
ம். ம். ம்.
தமிழ்நாட்டுல பிஜேபியில எம்எல்ஏக்கள் இருக்காங்க இல்லையா, வானதி சீனிவாசன் இருக்காரு, நயினார் நாகேந்திரன் இருக்காரு.
ம். ஆமாங்க சார். ஆ ஆ ஆ.
ஒரு எம்எல்ஏ கூட அந்த ஆறு பேர் கமிட்டியில இல்ல
அவங்க யாரையும் அவங்க யாரையும் இந்த ஒருங்கிணைப்புல போடல, கூட்டத்துல போடல.
போடல. இவங்கெல்லாம் எதிர்பார்த்தாங்க,
ம். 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 ம்.
நயினார் உட்பட எதிர்பார்த்தாங்க.
என்ன காரணம் சார் அது? அதுக்கு என்ன காரணம் சார் அது?
அது அண்ணாமலையோட அழுத்தம் தான்,
லீலைகள் தான். ம். ம். அண்ணா அண்ணாமலை அண்ணாமலை வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா தான் இருக்காரு, அவர் சொல்றதுதான் நடக்குது.
அண்ணாமலையோட அழுத்தம் தான். அண்ணாமலையோட அழுத்தத்துக்கு இல்ல, அண்ணாமலையோட அழுத்தம் வந்து தான் அகில இந்திய பிஜேபிக்கு பிஜேபி நம்புது.
ம். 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 ம்.
அது ஒரு வகையில உண்மையும் கூட.
ஆ.
ஏன்னா தமிழ்நாட்டுல பிஜேபிங்கிற ஒரு கட்சியவே கொஞ்சம் தூக்கி நிப்பாட்டினவர் அண்ணாமலை தான்.
அதான் சார், இப்ப அண்ணாமலையோட கதை முடிஞ்சிருச்சு அப்படி இப்படின்னு சொன்னதெல்லாம் சும்மா டுபாக்கர் தான் அதுவும்.
அதெல்லாம் கிடையாது. ஒரு மூணு மாசம் கழிச்சு அவர் வந்து அதுக்காக தான் இவர் வந்து ஒருங்கிணைப்பு குழுவா அமைச்சிருக்காங்களே தவிர,
இப்ப அண்ணா அண்ணாமலைக்காக தான் இவ்வளவு வேலை பாக்குறாங்க இப்ப ஒரு பிஜேபியே பண்ணுது இப்ப.
ஆமா இடைக்கால தலைவர் கூட அறிவிக்கலையே.
ம். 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 ம்.
சரி, இடைக்கால தலைவர்னு ஒருத்தர் போட்டிருக்கலாமே,
போட்டிருக்கலாம், அது கூட பண்ண முடியல அவங்க. அப்ப அப்ப மீடியாக்கள்லாம் வந்து இது மாதிரி அண்ணாமலை வந்து முடிஞ்சிச்சு, அவர் ஓட போறாரு, விரட்ட போறாரு, அது போறாரு, இது போறாரு, அத அதெல்லாம் அது
அது கூட போடல. அதெல்லாம் கிடையாது கிடையாது கிடையாது. அவரே ஏர்போர்ட்ல என்ன சொல்லிட்டு போறாரு, நான் அங்க இருந்துகிட்டே தமிழ்நாடு அரசியல் பத்தி பேசுவேங்கிறாரு.
ஆ ஆ ஆ அப்ப பாருங்க சார். அப்ப அப்ப அவரு ம்.
அண்ணாமலை வந்து ஏர்போர்ட்ல லண்டன்ல படிச்சுக்கிட்டு இருந்தா கூட தமிழ்நாடு அரசியல் பத்தி அப்பப்ப நான் பேசுவேங்கிறாரு.
ம் ம். ஆ, ஃபுல் ஃபோர்ஸா தான் இருக்காரு அவர் இப்ப.
இல்ல, பேசுறது அவரோட உரிமை. அது வந்து பேசக்கூடாதுன்னா யாருமே சொல்ல முடியாது.
ம் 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 ம்
இந்த உலகத்தை எங்க இருந்து எங்க வேணா என்ன வேணாலும் பேசலாம்,
ம் ம் ம். சரிங்க சார், சரிங்க சரிங்க சார்.
என்ன அது தவறு கிடையாது. ஆனா தமிழிசைங்கிறது கொஞ்சம் பாவம், ஒரு அந்தோ பரிதாபமா நிக்கிறாங்க.
ஆ ம் அண்ணாமலையால் இப்ப பழி வாங்கப்பட்டு வராங்க இப்ப.
ஆமா, தலைமையால தவிர்க்கப்படுறாங்க, அதனால தவிக்கிறாங்க தமிழிசை.
ம் ம் சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க.
இந்த தவிப்பு தொடர்ந்துகிட்டே இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
இந்த தவிப்பு தமிழிசைக்கு நூத்துக்கு தொண்ணூறு பங்கு அப்படின்னா நூத்துக்கு ஒரு எழுபது பங்கு அறுபது பங்கு விஜயதாரணிக்கு இருக்கு.
ம் இருக்கு. ம்
நூத்துக்கு ஐம்பது பங்கு நயினார் நாகேந்திரனுக்கும் பொன் ராதாகிருஷ்ணனுக்கும் இருக்கு.
இருக்கு. சரிங்க சார், சரிங்க சார்.
இதை மறுக்க முடியாது.
ஆ சரிங்க.
ஒரு லேபிள்ல வர்றது வேறங்க. லேபிள்ல வந்தா தானே எதையும் செயல்பட முடியும்.
செய்ய முடியும், செய்ய முடியும். ஆமா ஆமா.
மீடியா வந்து அவ அவங்கள சுத்தி நின்று ஏதாவது கேள்வி கேட்பாங்க.
கேள்வி கேட்பாங்க, கேட்பாங்க. அந்த இடத்த தவிர்த்து விட்டாங்க அவங்க.
ஒரு பொறுப்புல இல்லைன்னா யார் போய் கேட்பாங்க?
கே யாரும் கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க. அதனால பிஜேபியோட தலைமையை தவிர்க்குது.
ம்
அதனால தவிக்கிறாங்க தம் நம்ம தமிழிசை.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
நல்ல நல்ல நல்ல.
நன்றி, நன்றி.